Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட டாக்டர் விஜய் யாதவ் இருக்காங்க, அவங்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஒரு அற்புதமான ஹிந்து விழிப்புணர்வு எப்படி ஹிமாச்சல பிரதேசத்தையே ஆட்டி வைக்கிறது என்பதை நாம் இப்போது பார்க்க போகிறோம் நண்பர்களே. நமக்கு இதை வந்து வக்கீல் வந்து வக்கீலம்மா டாக்டர் விஜய் யாதவ் அவங்க வந்து she's doctorate in American literature. Okay, வக்கீல் இதுல ஒர்க் பண்ற வக்கீலா இருக்காங்க. Okay, more very much more qualified to talk on this subject. அதனால கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க. ஓகே, அதாவது ஹிமாச்சல பிரதேசத்தையே ஆட்டி வைக்கும் ஹிந்து ஒற்றுமை எப்படி வந்தது, ஏன் வந்தது, இதை கண்டு அதிரும் ராட்சச சக்திகள். ஓகே, என்னன்னு பார்ப்போம். ஆனா அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அதிகமா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் வந்து நம்ம ஒத்துமையா இல்லைன்னு தான் நம்ம பேசி பேசிட்டு இருக்கோம். ஆனா ஒத்துமையா இருக்கும்போது அதை நம்ம கத்துக்கலாம், ஏன் ஒத்துமையா இருக்காங்க, அதனால வந்த பலன் என்னன்னு. ஓகே, அதனால கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அதோட இல்லாம இன்னும் நீங்க Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாக்கா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, எல்லாரும் எங்களோட இணைந்திருங்கள். ஸோ நாங்க எப்போ வந்து லைவ் போனாலும் உங்களுக்கு வந்து தெரியும். நீங்க வந்து என் கூட இணைந்தும் சனாதனத்தோடு இணைந்தும் நீங்களும் உங்கள் குடும்பமும் வளம் பெறுங்கள் என்று வைத்துக் கொள்கிறோம். இதை தவிர நான் நிறைய சேவை காரியங்கள்ல இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, மேட்ரிமோனியல் சர்வீஸ், வேதிக் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லித்தரது, இன்னும் பல சேவை காரியங்கள்ல ஈடுபட்டிருக்கோம். உங்களுக்கு போஸ்ட் வந்துட்டே இருக்கு. நீங்க இதுல இன்ட்ரெஸ்ட்னாக்கா கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, நீங்க வந்து மெசேஜ் அனுப்பலாம். அதோட இல்லாம நமக்கு தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது, வேணும்னாக்களும் நீங்க வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நம்ம கூட இணைந்து கொள்ளலாம். நம்ம பண்ற வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க நமக்கு டொனேட் பண்ணியும் தானம் கொடுத்தும் எங்க Tamil Uthayan போனீங்கன்னா Tamil Uthayan டாட் சிஏ போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து டொனேட் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணியும் அதோட இல்லாம நீங்க வந்து இங்க வாட்ஸ்அப்பில் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டாலும் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். நீங்க வந்து எங்க தானம் செய்யலாம் என்று கேட்டுக்கொண்டு நம்ம ஆரம்பிப்போம். அதாவது என்னன்னா, எப்ப சிவ சட்டவிரோத மசூதி சிம்லாவை ஆட்டி வைக்கும் இந்துக்கள், ஹிமாச்சல பிரதேசத்தை ஆட்டி வைக்கும் இந்துக்கள். ஓகே, டாக்டர் விஜய் யாதவ் உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம் மீண்டும். ஓகே, எப்படி இதை பத்தி சொல்லுங்க, என்ன நடக்குது ஹிமாச்சல் பிரதேஷ்ல? ஒரே அதிரடி. ஓகே, இன்னைக்கு ஃபுல்லா வடக்க ஃபுல்லா அதான் பத்தி போயிடுச்சு.
ம்.
ஹிந்துக்கள் எப்படி இப்படி ஒன்னானாங்க, என்ன பண்ணாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
Himachal Pradesh நம்மளுக்கு காஷ்மீருக்கு கீழே உள்ள ஒரு சின்ன மாநிலம். ஆஹ் அந்த பகுதி வ- அஹ் வந்து அந்த ஹிமாலயன் ரேஞ்சில் உள்ள ஒரு ரொம்ப முக்கியமான அ- அழகான ஒரு மாநிலம். டூரிஸ்ட் ஸ்பாட் அந்த ஷிம்லாலாம் வந்து அஹ், ரொம்ப நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இப்போ நம்மளுக்கு இங்க வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா,
நான் இத ஒரே ஒண்ணு சொல்லிக்கிறேன். நீங்க ஹிமாச்சல் பிரதேச பத்தி சொல்லும் போது என்ன அங்க இன்னும் பார்க்க வேண்டியது என்னன்னா, அதிகமான சக்தி பீடங்கள், சக்தி பீடங்கள் மாதாவுக்கு அவ்வளவு கோயில் அங்க.
கரெக்ட். ம்
ஓகே, நான் இப்பதான் ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருந்து வரேன். யா, ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க.
ம் அதாவது இங்க ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து ஷிம்லா வந்து இப்போ வந்து ரொம்ப சர்ச்சையில இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஒரு வாரமா திடீர்னுட்டு இந்துக்கள் எல்லாம் வீதியில வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்லுங்கம்மா.
ஆஹ் நூறு இருநூறு கிடையாது, ஆயிரம் கணக்குல, பல ஆயிரம் கணக்குல எல்லாம் வந்து அங்க வீதியிலேயே கடந்த அஞ்சாம் தேதியில இருந்து, செப்டம்பர் அஞ்சாம் தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அங்கதான் இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இது எந்த பகுதி அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசத்தோட தலைநகரம் ஷிம்லா. ஷிம்லால வந்து சஞ்சோலி அப்படிங்க ஒரு இடம். அங்க வந்து அதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு அஹ், சௌரா மைதான் அப்படின்ட்டு ஒரு கிரவுண்ட் ஒண்ணு இருக்கு. அங்க இந்துக்கள் எல்லாம் கூடி போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எல்லாரோட பார்வையும் அங்க போன உடனே என்ன நடந்திருக்கு, எப்படி இப்படி கூட்டம், என்ன பிரச்சனைக்காக இவ்ளோ போராட்டம் நடக்குது அப்படின்னு பார்த்தா, அங்க எல்லாம் ஹிந்துக்கள் ஹிந்துக்கள் இங்க வந்து அவங்க வந்து கட்சி ரீதியா வரல, ஹிந்துவா வந்திருக்காங்க.
அம்மா
காங்கிரஸ்ல உள்ள ஆட்களும் அங்க வந்து போராடி இருக்காங்க ஹிந்து உரிமைக்காக.
அம்மா நீங்க நீங்க இத கவர் பண்ணும்போது அம்மா நீங்க இத கவர் பண்ணும்போது இன்னொரு விஷயம் கண்டிப்பா இதுல சொல்லுங்க மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு.
ம்.
இத பத்தி இங்க இருக்கிற திராவிட மீடியாக்கள் பேசவே இல்லை. அதுவும் ஏன் அப்படின்னு நீங்க கண்டிப்பா கவர் பண்ணணும். நாங்க அதை தெரிஞ்சுக்க விரும்புவோம்.
அது அ, இது வந்து ஹிந்துக்கள் எழுச்சி ஹிந்துக்கள் எழுச்சி பத்தி சொல்லியாச்சுன்னா அப்புறம் தமிழ்நாட்டுல ஹிந்து ஒற்றுமை வந்துட்டுனா அப்புறம் அது கஷ்டம்ல.
ஓகே, ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்க.
அதனால இங்க மீடியா கவர் பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு வந்து இந்த ஹிந்துக்கள் யாருக்கு எதிர்த்து போராடுறாங்க அப்படின்னா, ஆஹ் ஒரு மசூதியை எதிர்த்து போராடுறாங்க. அப்புறம் அதெல்லாம் இங்க செய்தியில வந்துச்சுன்னா அப்புறம் ச- சிறுபான்மையர்கள் கோச்சுக்கிட்டாங்கன்னா ஓட்டு போடாட்டி கஷ்டம் இல்லங்க. அதனால அதை அப்படியே மூடி மறைச்சிடுறதோட சரி. ஏதோ ஒரு நாலு பேர் இது என்ன நடந்துச்சுன்னு தெரியறதுக்காக நம்ம சேனல் மூலமா நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றோம். அஹ் அவங்க அதுக்கப்புறம் தேடி பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சுக்கிட்டோம். இதுல என்ன அப்படின்னா, மெயின் விஷயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஹிந்துக்களுக்கு சப்போர்ட்டா அங்க உள்ள காங்கிரஸ் ஆஹ், ப- ஹிமாச்சல் பிரதேஷோட மந்திரி, இந்த சஞ்சௌலி ஏரியாவோட ஆஹ், ஆஹ், உள்ள கேண்டிடேட்டு அவர் அனிருத் சிங் அப்படின்ட்டு அவரே வந்து அங்க ஹிமாச்சல் பிரதேஷோட அசம்பிளில என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்தை பத்தி நீங்க அதாவது அரசாங்கம் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும், கார்பரேஷன் இதை வந்து தீர விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காங்கிரஸ் தரப்புல இருந்தே அவருக்கு எதிராக நிறைய கண்டனம்லாம் வந்திருக்கு. அதையும் நெக்ஸ்ட் பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி இப்போ வந்து விஷயத்துக்கு வரலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கட்டப்பட்ட ஒரு மசூதி. அங்க ஹிமாச்சல் பிரதேஷ்லாம் வந்து ஹில்லி ஏரியா, அங்க எர்த்குவேக் இது அதெல்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய உண்டு. அண்ட் ஹில்லி ஏரியாங்கப்போ அந்த சீசனல் இதுக்காக ரெண்டு மாடி மூணு மாடிக்கு மேல கார்பரேஷன் அனுமதி தர்றதே கிடையாது மக்களுக்கு, பொது ஜனங்களுக்கு, சிட்டிசன்ஸ்க்கு. ஆனா இந்த மசூதி என்ன பண்ணிருக்காங்கன்னா, சட்டவிரோதமா நாலு அஞ்சு மாடியெல்லாம் கட்டி உள்ளுக்குள்ள ஒரு நகரத்தையே உள்ள வச்சிருக்காங்க. மக்களுக்கு என்ன சந்தேகம், ஈவன் அந்த ஆஹ் காங்கிரஸ் அந்த மந்திரிக்கு கூட அவருக்கும் வந்து என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, இல்லீகல் இமிகிரன்ட், சட்டவிரோதமா வந்த இஸ்லாமியர்கள்.
மந்திரி.
அப்போ அது அநேகமா பாகிஸ்தான்ல இருந்து இருக்கலாம், இல்லாட்டி பங்களாதேஷ்ல இருந்து இருக்கலாம், ரோஹிங்கியா அவங்களா கூட இருக்கலாம்.
ரோஹிங்கியா ரோஹிங்கியா கூட்டம்.
சோ இந்த அதாவது இந்தியால உள்ள குடிமக்களா இல்லாம சட்டவிரோதமா வந்தவங்கள அந்த மசூதியில அடைக்கலம் கொடுத்து ஒரு நகரத்தையே உள்ள வச்சிருக்காங்க, முன்னூறுக்கு மேற்பட்ட குடும்பங்களை. அப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய கண்டிக்கத்தக்க வேண்டியது ஒரு அரசியலமைப்பு சட்டம். இதான் காங்கிரஸ் சொல்றாங்களே, சன்விதான் கே சாத் ஹம் சலேங்கே, நாங்க கான்ஸ்டிடியூஷனோட தான் போவோம். அப்போ இங்க மட்டும் எதுக்கு பாரபட்சம் பாக்குறீங்க? எல்லாருக்கும் ஒரு சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒரு சட்டம். அங்க இருக்க குடிமக்களுக்கெல்லாம் அந்த ரெண்டு மாடி மூணு மாடிக்கு மேல போட்டாங்க.
அவங்க ஒண்டி சொல்லியே அவங்க ஒண்டி சொல்லியே இந்த கனிமொழி மாறன் கூட சொல்றாரு, ச சட்டப்பூர்வமா தான் போவோம் அப்படின்னு. பாவம் இருநூத்தி ஐம்பது போன் வச்சிருந்த மாறன் கூட சொல்றாரு.
அதுதான் சட்டப்பூர்வமா இந்து அமைப்புகள் கோர்ட்ல கேஸ் போட்டு நாற்பத்தி நாலு ஹியரிங்ஸ் மேல ஆயிருக்கு. நாற்பத்தி நாலு ஹியரிங் வரைக்கும் இதுல என்ன தீர்ப்பு இன்னும் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா மக்கள் வந்து அந்த அதிருப்தியில இருக்காங்க. இப்போ ஆஹ் அக்டோபர் அஞ்சாம் தேதி அடுத்த வழக்கு வருது. இது மக்கள் போராடினால இப்ப என்ன முடி வரப்போகுதுன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பல ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்காங்க இந்த இதுக்காக. இன்னும் வந்து கார்பரேஷன் வந்து அத தடுக்காம மேல மேல கட்டடத்தை கட்டுறதுக்கான இது அனுமதி கொடுத்தாங்களோ இல்லையோ தெரியல, கட்டடத்தை இன்னும் இடிக்கல. அப்போ இப்போ வந்து இந்துக்கள் அங்க என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, வெறும் இந்த கட்டடம் மட்டும் இருந்தது பிரச்சனையா அப்படின்னா கிடையாது. அந்த ஏரியால இஸ்லாமியர்கள், அந்த சட்டவிரோதமா வந்த இஸ்லாமியர்கள் பலர் வந்தனால அங்க ஹிந்துக்கள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிட்டு. பெண்கள் அங்க அந்த மார்க்கெட் ஏரியா அந்த ரோட்ல போனா அங்க இருக்க அந்த பசங்க எல்லாம் ரொம்ப மோசமா கொச்சையா பேசி கிண்டல் பண்ண கேலி பண்ண ஒரு மாதிரியான ஒரு பார்வையில பார்க்க.
ராட்சச கூட்டம். இப்ப பங்களாதேஷ்ல என்ன நடக்குதோ அதை பண்ண வேண்டியதுதான் இங்க, அவ்வளவுதான்.
அதேதான் அதே.
இவனுங்க ஒரு இடத்துல வந்து அதானே.
அப்போ ஆ ஹிந்து ப- பசங்க போனாங்கன்னா அவங்கள வம்புக்கு இழுக்கிறதுக்கு. அப்போ இந்த பசங்கெல்லாம் வந்து அப்படியே தலை குனிஞ்சிட்டு அப்பாவியாட்டம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, பயந்து பயந்து வாழ்ற சூழ்நிலை, மக்களால அங்க நடமாட முடியல. ஆஹ் என்ன அ- இது வந்து நான் சொல் இது நான் சொல்லல, பயப்படுற இடம் கிடையாது, நான் சொல்லல, அங்க இருக்க மக்கள் கரெக்ட்.
ஆனா அது பயப்படுற இடம் கிடையாது. அது பயப்படுற இடம் கிடையாது. ஆ, ஏன்னா ஆர்மில நிறைய பீப்புள் அங்க இருந்தா இருக்காங்க. ஆர்மில, இந்தியன் ஆர்மி.
அங்க இருக்க மக்கள், அங் அங்க இருக்க மக்கள் சொன்ன வாக்குமூலம் இது. அது அந்த நிறைய
ஆ, கண்டிப்பா. இல்ல இல்ல நான் சொல்றேன். இ- தமிழ்நாடுனா பயந்துட்டு இருந்திருப்பாங்க. இந்தியன் ஆர்மில பாதி பேர் அங்க இருந்து தான் போறாங்க.
ஆஹ் தமிழர்களும் பயப்படுற ஆள்கள்லாம் கிடையாதுங்க.
himachal pradesh
அது அது விஷயம் தெரியாத வரைக்கும் தான் அவங்க வந்து அறியாமையில இருக்காங்க.
கிடையாதுங்கிறீங்க.
என்னைக்கு விஷயம் புரியுதோ அன்னைக்கு ஏன் ஜெய்ஹிந்தோட அஹ், அந்த அஹ், ஜெய்ஹிந்த் அப்படின்ட்டு சொன்னத அஹ், யாரு நம்ம அஹ், செண்பகராமன் பிள்ளை தானே, அதை தானே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸே எடுத்தாரு. நம்மளாம் கோழைகள் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல இருந்து நிறைய வீரர்கள்லாம் இருக்காங்க, பாரதம் ஃபுல்லாவே வீரர்கள் இருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ அந்த அது சிம்லா ஹிமாச்சல்
இப்ப என்ன பண்றது? எல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, பிஸியா இருக்காங்க, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல. ம், நீங்க எதுக்கு வாங்க.
இல்ல, வீரர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க, அவ்வளவா.
ம்.
வீரர்கள் போதையில போக மாட்டாங்க. வீரம் அவங்களுக்குள்ள இருக்கும். அந்த கட்டுப்பாடு இருந்தாதான் வீரம், இல்லாட்டி அது ரவுடித்தனம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க.
கண்டிப்பா.
சோ அதனால இப்போ ஷிம்லால என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஹ் ஹிந்துக்கள்ல ஹிந்துக்களால அந்த வீதிகள்ல போக முடியல.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த சட்டவிரோதமா வந்து அங்க உட்கார வச்சிருக்க அந்த ப- இஸ்லாமியர்கள் ரொம்ப மோசமா இவங்கள வ- அ, வ- ம- அ, ஆட்களை பார்த்தா முறைக்கிறது, ஏய் நீ யாரு நான் யாருன்ட்டு அந்த சண்டைக்கு இழுக்கிற மாதிரி முறைக்கிறதுல இருந்து அஹ், கேலி கிண்டல் பண்றதுல இருந்து அஹ், எல்லாத்துக்கும் ஒரு பக்கு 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 பக்குன்னு மனசுல இருக்குது அவங்களுக்குலாம். இவ்வளவு காலமா இருந்தும் அவங்க சட்ட பூர்வமா தான் அஹ், அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க, கார்பரேஷனுக்கு சொல்லியிருக்காங்க, நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. இவ்வளவும் முடியாதப்போ பல ஆண்டுகளாக இப்படியே துன்பத்துல இருக்கவும், அஹ் இப்போ பங்களாதேஷ்ல நடந்ததெல்லாம் பார்த்து பயந்துட்டு ஆஹ் எல்லாருமே ஹிந்துக்கள் இங்க வந்து அவங்க கட்சியை பார்க்கல. இங்க நான் இன்னொன்னு ம- மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேன், ஆஹ் வ- இந்த சட்டவிரோதமா வந்த ரோஹிங்கியாக்களை வச்சுக்கிட்டு அங்க மம்தா பானர்ஜி சில வன்முறை எல்லாம் நடத்துனாங்க மேற்கு வங்காளத்துல. அங்க அவங்க கட்சி டிஎம்சி ஆட்களும் அடி வாங்கினாங்க. காரணம் அவங்க ஹிந்துவா இருந்தனால. சோ அதனால எப்போ மத ரீதியா அவங்க தாக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க கட்சியெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்க இந்த கட்சி எங்களுக்கு, நாங்க ஓட்டு போட்ட கட்சி, நாங்க ஓட்டு போடாத கட்சி அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கறத மக்கள் அங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அந்த ஹிமாச்சல் பிரதேஷ்ல உள்ள ஷிம்லால உள்ள மக்கள் கட்சி வேறுபாடு இல்லாம ஹிந்துக்களா வந்து அத்தனை கட்சிக்காரங்களும் நின்னு காங்கிரஸோட மினிஸ்டரே வந்து இதுக்கு இன்வெஸ்டிகேஷன் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து கண்டனம் ஆஸ் யூஸ்வல் அந்த காங்கிரஸ்ல இருந்தே இன்னொரு எம்எல்ஏ ஹரிஷ் ஜனார்தன் அப்படிங்கிறவரு கவுண்டர் கொடுத்து, இல்ல இல்ல அவ்வளவுலாம் ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் இது இல்ல அப்படின்னு மூடி மறைக்க ட்ரை பண்ணாரு. பட் அதெல்லாம் நடக்கல.
அ அதாவது ந- நமக்கு கிடைச்ச தகவல் லேட்டஸ்ட் நியூஸ் நான் சொல்லிடுறேன், நீங்க அதையும் இன்கார்பரேட் பண்ணிக்கலாம். அதாவது சுக் சுக்கு சுக்கு சீஃப் மினிஸ்டர் வந்து இதை வந்து இடிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு.
இப்போ இவங்க ஆஹ்
ஓகே, உடனே உடனே இவருக்கு வந்து ராகுல் காந்தி கிட்ட இருந்து கால் வந்துருச்சு, வந்து இது மாதிரி எல்லாம் பேசாத அப்படின்னு, பேசாம இருக்கணும் அப்படின்னு.
அது வந்து அது வந்து என்ன அப்படின்னா இந்த
உடனே இல்ல இல்ல நான் சொல்லவே இல்லை, இல்ல தப்பா கோட் பண்ணிட்டாங்க அப்படின்னு.
இது இப்போ என்ன இருக்குன்னா, ஹிந்துக்கள் எல்லாம் ஒண்ணு சேர ஆரம்பிச்சு இது ஒரு இஷ்யூவா ஆன உடனே அங்க இருக்க மசூதிகள்ல உள்ளவங்க எல்லாம் கொஞ்சம் பயந்துட்டாங்க. இருபது ஆண்டுகளா இந்த விளக்கு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்போலாம் யாருமே தலையிடல. இப்போ வந்து இவ்வளவு போராட்டம், ஆஹ் ஆயிரம் கணக்கான பல ஆயிரம் கணக்கான ஹிந்துக்கள் அங்க ஒண்ணு சேர்ந்து வந்த உடனே இன்னைக்கு பன்னெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு ஆஹ் அங்க இருக்க அந்த முஸ்லிம் வெல்ஃபேர் கமிட்டி ஒரு இத ரிக்வெஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க, memorandum Shimla municipal corporation commissioner Bhupendra Kumar Atri அவருக்கு. அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க அட்மினிஸ்ட்ரேஷனை நீங்க சட்டவிரோதமா எந்த பகுதி வந்து உங்களுக்கு சட்டவிரோதம் அப்படின்ட்டு தோணுதோ நீங்க அதை வந்து இப்போதைக்கு சீல் பண்ணிருங்க, கோர்ட் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் அதை இடிக்கணும்னா இடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, இன்னொன்னு சொல்றோம், இத வந்து அவங்க சாஃப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சந்தர்ப்பம் சந்தர்ப்பத்துல தன்னை காப்பாத்துறதுக்காக இப்படி சொல்லிட்டாங்க. ஏன்னா மேற்கு வங்கத்துல நாம இதே மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்திருக்கோம். மேற்கு வங்கம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு வன்முறையில பல கிராமங்கள், முன்னூறுக்கு மேற்பட்ட கிராமங்கள் தரமட்டமா ஆக்கப்பட்டப்போ, மக்கள்லாம் விரட்டி அடிக்கப்போ, பெண்கள்லாம் மானபங்கம் பண்ணப்போ, ஆஹ் அங்க வந்து ஒரு கிராமம் ஆஹ் அவங்க அடி வாங்கினதுக்கு அப்புறம் திடீர்னு அங்க இருக்க ஹிந்து ஆண்கள்லாம் வந்து என்ன சொல்லிட்டாங்க, ஆஹ் அது வரைக்கும் போலீஸ் எல்லாம் கூப்பிட்டாங்க, யாருமே உதவிக்கு வரல ஹிந்துக்களுக்கு உதவிக்கு. அப்ப திடீர்னு இந்த ஆண்கள், ஹிந்து ஆண்கள்லாம் விழிப்புணர்வு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாமெல்லாம் அந்த காலத்துல இருந்து சத்திரிய பரம்பரை, நம்ம முன்னோர்கள்லாம் தேசத்தை காக்கிறதுக்காகவும் பல ராஜ்யத்துக்காகவும் போரிட்ட அந்த வீர பரம்பரையில நாம வந்திருக்கோம், நாம இப்படி வீட்டுக்குள்ள பூட்டிட்டு இருந்தா பிரச்சனை அப்படின்ட்டு அந்த கிராமத்துல உள்ள ஆண்மகன்கள் அத்தனை பேரும் அந்த கிராமத்தை சுத்து சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சாங்க, கிராமத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அங்க உள்ள மசூதி வந்து என்ன அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, அமைதி அமைதி, எல்லாருமே அமைதியா போங்க. ஹிந்துக்கள் ஒண்ணு சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா தான் மசூதியில இருந்து இந்த இது வந்தது.
அதாவது
நாம வந்து செய்தியை பாக்குறோம்.
ராட்சசங்களோட இந்த இதுக்கு பேரு தக்கியான்னு பேரு. நம்ம தெரியாத மக்களுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னாக்க, அடக்கிப்பார் இல்லாட்டி அடங்கிப்போ காலம் வரும் வரை, திரும்ப அடக்கிப்பார், திரும்ப இல்ல முடியலன்னா அடங்கிப்போ காலம் வரும் வரை, தக்கியா.
மக்களுக்கு இன்னொரு செய்தியும் கொடுக்குறேன். தமிழ்நாடுல பெரம்பலூர் மாவட்டத்துல உள்ள வி கல களத்தூர் அப்படிங்க ஒரு கிராமம். இந்த கிராமத்துல பல ஆண்டுகளாக அண்ணன் தம்பியா பழகுன ஹிந்து முஸ்லிம்கள் இருந்தாங்க. அப்புறம் என்னைக்கு இஸ்லாமியர்களோட எண்ணிக்கை அதிகமாச்சுதோ அவங்க திடீர்னுட்டு வந்து இந்த ஹிந்து விழா முதல்ல விழால எல்லாம் கலந்துகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த ஹிந்து விழா அப்போ நம்ம தேரு இதெல்லாம் ஊர்வலம் எல்லாம் போவோம்ல, அதெல்லாம் போக கூடாது அப்படின்ட்டு தடை போட்டு பல ஆண்டுகளா இவங்க வந்து அங்க இருக்க கமிஷனருக்கும் அதிகாரிகளுக்கும் விண்ணப்பம் எல்லாம் கொடுத்து நடத்த முடி திருவிழாலாம் நடத்த முடியாத சூழ்நிலையில கோர்ட்டுக்கு போய் அப்புறம் ஆஹ் மெட்ராஸ் உயர்நீதி மன்றம் ஆஹ் அவங்களுக்கு ஆஹ் தீர்ப்பு என்ன கொடுத்துச்சுன்னா, ரோடு வந்து மத சார்பற்றது, செக்குலர், அங்க ஹிந்துக்கள் அவங்களோட இத தேர் திருவிழாவெல்லாம் நடத்தலாம், ரதத்தெல்லாம் கொண்டுட்டு போலாம் அப்படின்ட்டு. அதுலயும் அவங்க என்ன கண்டிஷன் போட்டாங்க, நீங்க அந்த மாரியம்மன் கோயில் திருவிழா போலாம் மஞ்சள் தண்ணி எல்லாம் தெளிப்பீங்களா, அதெல்லாம் தெளிக்க கூடாது அப்படின்ட்டு அதெல்லாம் சில கண்டிஷன்ஸ போட்டு வச்சாங்க. அதெல்லாம் மீறி அது எப்படி சாத்தியம்னா, ஹிந்துக்கள் ஒண்ணு ஒன்னா வந்தனால ஹிந்துக்களோட ஒற்றுமை ரொம்ப தேவை. அந்த கிராமம் வந்து அப்படியே அடங்கி போயிருக்கும். ஆனா ஹிந்துக்கள் அங்க எழுச்சி எழுந்து அவங்க வந்து ஒற்றுமையா நின்னனால நீதிமன்றம், நம்ம வந்து அநியாயத்துக்கு தாக்க மாட்டோம், ஆனா நம்மளோட உரிமையை காக்குறதுக்கான முழு உரிமை அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் நம்மளுக்கு உரிமை தருது. நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டை பயன்படுத்தி தான் நம்மளோட உரிமைகளை கோருறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த தீர்ப்பு, உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே இந்தியா முழுவதும் பிற மாநிலங்கள், எஸ்பெஷலி யோகி ஆதித்யநாத் அவர்கள் முதலமைச்சரா இரு வந்ததுக்கு முன்னாடி உள்ள அங்க பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய, அதாவது ஒரு தாகத்துல தவிச்சிட்டு இருக்கவருக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீங்க சொன்ன வரப்பிரசாதமா இருந்திருக்கு இந்தியா முழுவதும் இது.
வரப்பிரசாதம்.
ஏன்னா நிறைய மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை நடக்குது, வெளியில மக்களுக்கு தெரியல. அதனால ஆனா இப்போ வந்து சோசியல் மீடியால மக்களுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சுட்டு, இப்ப நாங்களே சோசியல் மீடியா பார்த்து தானே ஓ இப்படி எல்லாம் நடக்குதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சோ அந்த மாதிரி மக்கள் இப்போ வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டுட்டு மக்களுக்கு தமிழ்நாடுலயும் இன்னும் நிறைய கிராமங்கள்ல ஹிந்துக்கள் போக முடியாத அளவுக்கு உள்ள கிராமங்கள் இருக்குது.
வீதிகள் இருக்குது.
இது அதான் இதுல இதுல எந்த ராட்சச கூட்டமா இருந்தாலும் சரி, நாகர்கோவில் பக்கம் போனா இன்னொரு கூட்டம்.
இதெல்லாம் வந்து மக்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
ஓகே, எல்லாம் எல்லாம் ஒரே குட்டையில விழுந்த மட்டும் தான். பட் ஆனா இது இது பெரிய விஷயம். இப்ப கடைசியா நம்ம கிடைக்கிற தகவல் என்னன்னாக்க, இது மாதிரி நிறைய ஆக்கிரமிப்புகள் உத்தராகண்ட்லயும் நடந்திருக்கு. இப்ப இதுல இருந்து வந்து உயிர் பெற்ற ஹிந்துக்கள் இங்க இருந்து பார்த்துட்டு இப்ப உத்தராகண்ட்ல போராட்டம் ஆரம்பிக்கிறது.
ம்.
ஓகே, அப்படிங்கிறது நம்ம கடைசியா வந்திருக்க நியூஸ் அது.
ஆ. ரைட். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமான விச்- விஷயம். ஏன்னா நம்மளோட உரிமைகளை தான் நாம கோர்றோம். நாம எந்த மதத்துக்கும் எதிர்த்து கிடையாது. ஆனா நம்மளோட உரிமைகள் எப்ப பறிக்கப்படுதோ உரிமைக்காக நாம போராட முடியும். இப்போ இந்த மசூதி இந்த மசூதியை சொல்லிக்கிற இன்னொரு சின்ன தகவல், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கட்டப்பட்டது.
கண்டிப்பா. ஏன்னா
ரெண்டாயிரத்தி பத்துல இது வந்து அதாவது மூணு மாடி சட்டவிரோதமா இதுக்கு மேல கட்டப்பட்டது. இந்த இந்த நிலம் வந்து இப்போ வக்ஃபு வாரியத்துக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பொது ஜனங்கள் என்ன சொல்றாங்க, இது அரசாங்க நிலம், இது வந்து அரசாங்க
அரசாங்க நிலம்னு அனிருத் அனிருத் சிங்கே சொல்லியிருக்காரு.
ஆஹ் அரசாங்க நிலம், அரசாங்க நிலம் அதுல அது எப்படி வக்ஃபு போர்டுக்கு போக முடியும் அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு.
அவரே சொல்றாரு அரசாங்க நிலம். இப்ப இத பாக்குற ஹிந்துக்கள் வந்து இப்ப வந்து நம்ம ஒரு லிங்க் அனுப்பிச்சிட்டு இருக்கோம் எங்க பார்த்தாலும், வக்ஃப் போர்டுல போயிட்டு என்ன சட்ட இதுக்கு இப்ப இது பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணுங்கன்னு. ஏன்னா வக்ஃப் போர்டே வந்து இல்லீகல், அது இல்லீகல் ஆக்குறதுக்கு நீங்க உதவி பண்ணணும். இல்லைன்னா சும்மா தூங்கிட்டு இருந்தா தூங்கிட்டே இருக்க வேண்டியது. நாளைக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளை தூக்கிட்டு போனாக்க நீங்க பாத்துட்டு இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
நிலத்தை புடுங்கிட்டாங்கன்னா எங்க போக முடியும்? எல்லாம் அகதியா தான் போக முடியும்.
அதை விடுங்க, அகதியா போனாக்க இவ ஆம்பளைங்களை ஒண்டிதான் அடிச்சு துரத்தி விடுவானுங்க.
அகதியா போறதுக்காக நம்ம முன்னோர்கள்லாம் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
ஆஹ் அது வெங்காயம் வைக்கம் வீரசாமி என்ன வெங்காயம் வீர ராமசாமி கூட ரொம்ப போராடி இருக்காரு.
அதெல்லாம் விட முடியாதுங்க.
எல்லாம் சு வீணா போயிடும். அதனால தயவு செஞ்சு தயவு செஞ்சு என்ன ஒண்ணு சேருங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க கண்டிப்பா சொல்லுங்க நண்பர்களே. இதான ஒரு அற்புதமான செய்தி டாக்டர் விஜயா நம்மள்ட்ட சொல்லி ரொம்ப விளக்கி சொல்லிருக்கீங்க. இதுல என்னன்னாக்க நீங்க பண்ணது ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்க டாக்டர் விஜயா, இதை வந்து திராவிட மீடியாக்களால், புறம்போக்கு மீடியாக்களால் மூடி மறைக்கப்பட்ட செய்தி நீங்க நீங்க பேசியிருக்கிறது. இதை வந்து பாக்குற நீங்க வந்து இது வந்து முக்கியமான செய்தி, இதை வந்து திராவிட மீடியாக்கள் வேணும்னே மூடி மறைச்சிருக்கு, இது எல்லாருக்கும் தெரியணும்னு நினைச்சிருந்தாக்க நீங்க உங்கள் பங்கை ஆற்றுங்கள். எப்படி பண்ணலாம்? காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, எவ்வளவு பீப்புள்ட முடியுமோ ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னொன்னு ஹிந்தி ஹிந்தி படிங்க. அப்போதான் தமிழ்நாட்டை விட்டு வெளியில என்னென்னலாம் நடக்குதுங்க உண்மை உங்களுக்கு தெரியும். முட்டாளாக இருக்க மாட்டோம்.
ஆ, ஆமா, இல்லாட்டி உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்காது. குடும்பத்திலே இருந்தா கூட.
<laughs>
எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு. எனிவே, மீண்டும் சந்திப்போம்.
ம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர் விஜயா வந்து பேசினதுக்கு. அ you know அற்புதமான செய்தி கொடுத்திருக்கீங்க. ஓகே, நீங்க நண்பர்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே.
ஹரே கிருஷ்ணா. ஹரே பாரத், ஜெய் பாரதம்.